ஃபஸ்ட்டு bodybuilding எடுக்கிற டயட்டோ நார்மல் லைஃப் ஸ்டைல் டயட்டோ குழப்பிக்க கூடாது. bodybuilding பண்ணுறவங்க சாப்பிட்றது வந்து டோட்டலாக வேறு. அவங்க வந்து ஃபிட்னஸ்லேருந்து எக்ஸ்ட்ரீமாக இருப்பாங்க.
ஓகே.
அதனால் வந்து அவங்க 7-8 மீல் சாப்பிடுவாங்க, 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா சாப்பிடுவாங்க. இவ்வளோ சாப்பிட்றாங்க போது ஒரு நார்மல் ஃபிட்னஸில் இருக்கவங்க அதை பண்ண மாட்டாங்க. ஒரு பாடி பில்டரை பார்த்து புதுசாக ஜிம்முக்கு போகிறவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது. இன்ஸ்டால இருக்க ஒரு இன்ஃப்ளூயன்சரை பார்த்து பிகினர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது. யாரை பார்த்து யார் ஃபஸ்ட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகக்கூடாது ஃபிட்னஸை பொறுத்தளவுக்கு. இப்போ நிறையா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க இல்லையா, இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லி அவங்கவுங்க உடம்புக்கு அவங்கவுங்க என்ன சூட்டபிள் ஆகும்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். முதல் முதல்ல ஒருத்தங்க ஜிம்முக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறாங்கன்னா முதல்ல அந்த 3 மாதம் அந்த டூல்ஸ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுங்க கற்றுக்கணும். அதுக்கே உனக்கு 3 மாதம் தேவைப்படும். அதை விட்டு எடுத்த உடனே வந்து நான் வந்து பாடி பில்டர் யூஸ் பண்ணுற அதே ஃபுட்டை நானும் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறது வந்து கிடையாது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த புதுசு புதுசாக டயட்ஸ் நிறைய வந்துருச்சு. என்னை பொறுத்தளவுக்கு டயட் எப்படி இருக்கணும் அப்படின்னா சமச்சீர் உணவுன்னு சொல்லுவாங்க. பேலன்ஸ்டாக இருக்கணும், ப்ரோட்டீன் இருக்கணும், ஃபைபர்ஸ் இருக்கணும், கார்பு இருக்கணும், குட் ஃபேட்ஸ் இருக்கணும், அப்புறம் வந்து எல்லாமே இருக்கணும், ப்ராப்பரான நியூட்ரிஷன்ஸ். இது எல்லாமே ஒரு நாளைக்கு தேவையான அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு கிடைக்கணும். அதெல்லாம் விட்டு போட்டு நான் தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு இது இருக்க போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்படி இருந்தால் எப்படி எனக்கு தெரியல. தண்ணி மட்டும் குடிச்சிட்டு எப்படி உயிர் வாழ்வாங்கன்னு சொல்லி ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டே ஒருத்தனால எப்படி வந்து இது பண்ண முடியும்?
ஆ.
பண்ணலாம் மேபி. என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து என்னைக்காவது ஒரு நாளோ இல்லை ஒரு அரை மணி நேரமோ இது பண்ணலாம். அதையவே ஒரு லைஃப் ஸ்டைலாலாம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னால கண்டிப்பாக வந்து ஆபத்து தான்.